வணக்கம் Nerupputhamizhan. Michigan பகுதிகளில் ஃபெமிங்டன் அந்த இடத்துல தான் நிற்கிறேன். அதிகாலையில் 7 மணி. அப்படியே அற்புதமான ஒரு இயற்கையை பார்க்க முடியுது. ஊரெலாம் என்னங்க இயற்கை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உண்மையிலேயே அமெரிக்கா நம்ம ஊரெல்லாம் பக்கத்தில் கூட நிற்க முடியாத அளவிற்கு இருக்குது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு இயற்கை. சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா, குக்கு குக்கு கூ குக்கு குக்கு அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு பாட்டு தான் நினைவுக்கு வருது. அப்படியே நம்ம அந்த குயில்களினுடைய குருவிகளினுடைய கூக்குரல் கேட்குதா? என்ன அற்புதமாக அழகாக இருக்குது. உண்மையில் இயற்கை தான் வாழும், இயற்கை தான் ஆளும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். அந்த குருவிகளெல்லாம் அப்படியே அங்கங்கே வர்றதை நம்ம பார்க்குறோம். அந்த பாருங்கள், சாலைகளில் அற்புதமாக இருக்குது, அபாரமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இயற்கையை நேசிப்போம், இயற்கையினுடைய ஆர்வலனாகவும் காதலனாகவும் இருக்கும்.